الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. <clears throat> ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم.
சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. மிகச்சிறந்த நன்மையை கொண்டு நீர் தீமையை தடுப்பீராக. அப்போது உம்முடன் கடும் பகைமை கொண்டிருந்தவர் கூட உற்ற நண்பராய் ஆகிவிடுவதை காண்பீர். அல்லாஹ் உண்மையை கூறினான். எல்லா புகழும் நம் அனைவர்களையும் அவனது இல்லத்தில் அவனது இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரத் ஹாமீம் அஸ்-சஜ்தா எனப்படும் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காவது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய பாடங்களையும் வழிகாட்டுதல்களையும் உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்கிக் கொள்வதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இது கடந்த வாரம் இதே நேரத்தில் வழங்கப்பட்ட குர்ஆன் விரிவுரையினுடைய ஒரு தொடர் வசனம். கடந்த வாரம் இதற்கு முன்னால் இடம்பெற்ற முப்பத்தி மூன்றாவது வசனத்தின் விளக்கங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதில் தாவா என்பது இறை மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுப்பது என்பது தனிப்பட்ட ஒரு பிரிவினுடைய பொறுப்பல்ல, ஒவ்வொரு முஸ்லிமினுடைய தலையாய கடமை. யாரோ சில பேர்கள் தாவா செய்கிறாங்க, தாவா செஞ்சு நாலு பேர் இஸ்லாத்துக்கு வந்தால் அந்த நன்மை அவங்களுக்கு கிடைக்கும். முஸ்லீம் சமுதாயத்தில் சில பேர்கள் அதிகமாவாங்க, அதனால் சமுதாயத்துக்கு பிரயோஜனம் கிடைக்கும். அப்போ யாரோ சில பேர்கள் தாயிகள், அழைப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக சொசைட்டியில் ஒரு குழுவினர்கள் உருவாகியிருக்கிறாங்க. உண்மையில் அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தாவா செய்பவர்கள் தாயிக்கள் என்று தனியாக ஒரு குழுவினரெல்லாம் இருக்கலை. ஒவ்வொரு முஸ்லீமும் தாயியாக இருந்தார்.
ஒருவர் முஸ்லீமாக இருக்கிறார் என்று சொன்னார், அவர் தன்னுடைய தார்மீக கடமை, பொறுப்பு, அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு வேலையை அவர் செஞ்சுதான் ஆகணும். அந்த கருத்து தான் இந்த அத்தியாயத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுச்சு. தாவா செய்வது கடமை, ஒவ்வொருவரும் செய்யணும். நற்செயல் செய்ய வேண்டும், இறைமார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்க வேண்டும், அதன் அடிப்படையில் நானும் முஸ்லிம்களில் ஒருவன் என்று சொல்ல வேண்டும். அந்த மாதிரி அழகிய வார்த்தை சொல்பவன் வேற யார் இருக்க முடியும்? உலகத்தில் முஸ்லீம் என்று ஒவ்வொருத்தரும் தன்னை சொல்லலாம், மற்றவர்கள் நம்மை முஸ்லிம்கள் என்று சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லணும், அது அல்லாஹ்விடத்தில் அந்த வார்த்தை அழகிய வார்த்தையாக இருக்கணும்னு சொன்னால் நற்செயல்களும் செய்யணும், இறைமார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கணும், அந்த வகையில் முஸ்லீம் ஆகணும் என்கிற கருத்து தான் கடந்த முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த முப்பத்தி நான்காவது வசனத்தில் அப்படி தாவா செய்கிற பொழுது, இறைமார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கிற பொழுது அதற்கான வழிமுறை என்னவாக இருக்க வேண்டும் என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. வழிமுறை என்பது இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஒரு வேலையை செய்வதனுடைய நோக்கம் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, அந்த நோக்கத்தை அடைகிற வழிமுறையும் தூய்மையானதாக நல்லதாக இருக்கணும். நல்ல செயலையும் செய்யணும், நல்ல வழிமுறையை பின்பற்றி செய்ய வேண்டும். செய்கிறதையும் நல்லதாக செய்யணும், மெத்தேடாலஜி என்று சொல்லக்கூடிய வழிமுறையும் நல்லதாக இருக்கணும். ரொம்ப இலகுவாக ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், சதக்கா செய்ய வேண்டும், நல்ல விஷயம். தர்மம் செய்வது நல்ல விஷயம். அப்படி தர்மம் செய்கிற பொழுது ஒருவர் தர்மம் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவர்களுடைய பாக்கெட்டில் கையை விட்டு அடுத்தவருடைய பாக்கெட்டில் கையை விட்டு காசு எடுத்துட்டு தர்மம் செஞ்சால் அது தர்மந்தான், வேலை நல்ல வேலை. ஆனால் அந்த வேலையை செய்கிறதுக்குண்டான வழிமுறை தப்பான வழிமுறை. நல்ல வேலையை தப்பான வழிமுறையில் செய்கிறதுக்கு அனுமதிக்கலை இஸ்லாம். வேலையும் நல்லதாக இருக்கணும், அந்த வேலையை செய்யக்கூடிய வழிமுறையும் நல்லதாக இருக்கணும். அப்போ தான் அது அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படும். ஒரு சம்பவம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வீட்டில் இருக்கும்பொழுது ஏழைகள் வந்து எங்கிட்ட யாசகம் கேட்டாங்க. ஏழைகள் என்னிடத்தில் யாசகம் கேட்டார்கள். இப்போ எங்கிட்ட அந்த யாசகம் கேட்கும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்கிட்ட பைசா காசு எதுவும் இருக்கலை. நான் வீட்டுக்குள்ளே போய் என் கணவர் சட்டையை கழட்டி மாட்டி வச்சிருக்கிறார். அவருடைய பாக்கெட்டிலிருந்து காசு எடுத்து வாசலுக்கு வந்த ஏழைக்கு கொடுத்தேன். இப்போ இந்த சதக்காவினுடைய நன்மை எனக்கு கிடைக்குமா, என்னுடைய கணவருக்கு கிடைக்குமா? அந்த அம்மாவுடைய கேள்வி இதுதான். எப்படி அந்த கேள்வியினுடைய பின்னணியில் நன்மை கிடைச்சிருங்கிற உத்தரவாதம் இருக்குது கேள்வியிலேயே. சதக்காவில் செஞ்சுருக்குது, அதுக்கு ந கண்டிப்பாக நன்மை கிடைச்சாகணுமே. கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதுல அந்த அம்மாவுக்கு சந்தேகம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கிற அந்த நன்மை எனக்கா என் கணவருக்கா? சந்தேகம் வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், கொடுத்தது நான், என் கணவர் கொடுக்கலை, அவர் உள்ள தூங்கிட்டு இருந்தார், அதனால் எனக்கு கிடைக்கணும் ஒரு கோணத்தில். ஆனால் சந்தேகம் வந்ததுக்கு காரணம், கொடுத்தது நானாக இருந்தாலும் காசு என்னுடையது இல்லை, என் கணவருடையது. காசு அவருடையது, ஆனால் அவர் கொடுக்கலை. கொடுத்தது நான், காசு என்னுடையது இல்லை. அதனால தான் சந்தேகம் வர காரணம். கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதுல சந்தேகம் இல்லை, நன்மை கிடைச்சிரும். கிடைக்கிற அந்த நன்மை எனக்கு கிடைக்குமா என் கணவருக்கு கிடைக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதக்கா செய்ததனுடைய நன்மை உனது கணவருக்கு கிடைக்கும், உனக்கு கணவருடைய பாக்கெட்டிலிருந்து திருடின குற்றம் கிடைக்கும் சொன்னாங்க. பர்மிஷன் இல்லாமல் கணவனுடைய பாக்கெட்டிலிருந்து காசு எடுத்திருக்கிற நீ சதக்கா செஞ்சது நல்ல வேலை, ஆனால் அந்த வேலையை செய்யறதுக்கு நீ கடைபிடிச்ச வழிமுறை தப்பாக இருக்கு, மெத்தேடு தப்பு, அதனால் உனக்கு குற்றம் வந்து சேரும். இப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காரியம் செய்தால் பத்தாது, அந்த நல்ல காரியத்தையும் நல்ல வழிமுறையை பின்பற்றி செய்ய வேண்டும். தப்பான வழிமுறையை பின்பற்றி நல்ல அமல்கள் செய்ய முடியாது, அது நல்ல அமலாகவே ஆகாது. அதுதான் இந்த வசனம் சொல்ல வருகிற செய்தி. வலா தஸ்தவில் ஹசனத்து வல செய்யா, நன்மையும் தீமையும் ஒருபோதும் சமமாகாது. நன்மை நன்மை தான், தீமை தீமை தான். நன்மையை செய்வதாக இருந்தாலும் தீமையான வழிமுறையில் செய்யக்கூடாது. வீட்டுக்குள்ள வறுமை இருக்கிறது, வீட்டுக்குள்ள வறுமை இருக்கிறது, தீமையான விஷயம், அது தீமை தான், சந்தேகமே இல்லை. வறுமையை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று, வறுமையை பயந்து கொள்ளுங்கள், வறுமை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்று சொன்னால் அந்த வறுமை ஒரு கட்டத்திற்கு மேல் உங்களை குஃப்ரில் கொண்டு போய் விட்டுவிடும். குஃப்ர்னா இறை மறுப்பு.
வறுமை விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்கங்கிறாங்க. வறுமை வராமல் பார்த்துக்குங்கன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ளே வருமானத்தில், வியாபாரத்தில், தொழிலில் வறுமை இருக்கக்கூடாது. ஓரளவுக்காவது தன்னிறைவு அடைகிற வகையில் வருமானம் வர்ற வழியை பார்த்துக்கணும். அப்போ தான் அல்லாவை பற்றிய நம்பிக்கையும் உறுதியாக இருக்கும், அந்த புரிதலும் சிறந்ததாக இருக்கும். வறுமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வறுமையினுடைய உச்சகட்டம் ஆகும் பொழுது, தாங்க முடியாத வறுமை வருகிற பொழுது அல்லாஹுவை நிராகரிக்க ஆரம்பித்து விடுவான். மனுஷனுடைய இயல்பு. அல்லான்னு ஒருத்தர் இருந்தானாக்கா என்னை இப்படி கஷ்டப்படுத்துவானா? சோதனைகள் வரும் பொழுது மனுஷன் அல்லாவை நிராகரிப்பான், அது இயல்பு. எப்பவுமே மனுஷன் கடவுள்கிட்ட லாபத்தை தான் எதிர்பார்ப்பான். கடவுள் எனக்கு தரணும், எனக்கு தரக்கிறதுக்கான தர்றதுக்காண்டி தான் கடவுள். நான் என்ன செய்யணும் கடவுளுக்கு, அதை யோசிக்க மாட்டான். அதாவது அவனுடைய உரிமையை கேட்பான், கடமையை மறந்துடுவான். இதை இப்போ கூட போன போ கடந்த வாரத்தில் ஹைதராபாத்தில் ஒரு விமான விபத்தில் இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. அதில் மூணு குழந்தைகளும் அடக்கம். அந்த மூணு குழந்தைகளையும் அந்த தாயும் தகப்பனையும் கடைசியாக எடுத்துக்கொண்ட ஒரு ஃபோட்டோவை சோசியல் மீடியாவில் போட்டு கீழே என்ன வாசகம் போடுறாங்கனாக்கா, கடவுள் கல் நெஞ்சக்காரன், கடவுள் என்று ஒருவன் இருந்தால் இந்த மூணு குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சாங்க, ஏன் அவங்களையும் இறைவன் இறக்க வச்சான்? அப்போ இந்த விபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனித தவறுகள், தொழில்நுட்ப கோளாறுகள், அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். உடனே எங்கே போயிடுறான்? கடவுள்கிட்ட போயிடுறான். கஷ்டம் சோதனை என்று வருகிற பொழுது ஒரு நிராகரிப்பு வார்த்தை மனுஷன்ட்ட வந்துடும். அதே மாதிரி தான் வறுமை வருகிற பொழுது, தாங்க முடியாத வறுமை வருகிற பொழுது கடவுளை நிராகரிக்கக்கூடிய, அல்லாவை மறுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு மனுஷன் வந்துடுவான். குஃப்ரு, கடவுள் இல்லை, இருந்தால் என்னை இப்படி கஷ்டப்படுத்த மாட்டான் என்கிற சொல்ல ஆரம்பிச்சிருவான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வறுமை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள், வறுமை வராமல் பார்த்துக்குங்க, முயற்சி எடுங்க, சம்பாதிக்கிற வழிமுறையை பாருங்க, வீட்டிலேயோ தொழில் யோகத்திலேயோ நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி எடுக்காமல் பார்த்துக்குங்க சொன்னாங்க. வறுமை தீமை தான் தெரிய வருது. ஆனால் இந்த வறுமையை நீக்க வேண்டும், ஒழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு தீமை வட்டியின் பக்கம் போகக்கூடாது. வட்டி பொருளாதார கொடுக்கல் வாங்கல் வச்சா உலகியல் பார்வையில் நிறைவான பொருளாதாரம் இருக்கிற மாதிரி தோணும். வட்டி தப்பான வழிமுறையில் வருகிற வருமானம். வருமானம் வருது, ஆனால் தப்பான வழியில் வருது. வருமானம் வருகிறது, தப்பான வழியில் வருகிறது. வந்த வழிமுறை சரியில்லை.
அப்போ வறுமை என்கிற தீமையை ஒழிக்கிறதுக்காக வேண்டி வட்டி என்கிற தீமையை என்ன செய்ய முடியாது, கையில் எடுக்க முடியாது. தப்பான வழிமுறை. இது விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். ஒரு மனிதன் ஹராமான வழியில் சம்பாதித்து, வட்டியோ அல்லது வேறு ஏதேனும் தவறான வழிமுறை, மதுவின் மூலமாக மது சம்பந்தப்பட்ட வருமானம், வட்டி சம்பந்தப்பட்ட வருமானம், அல்லது மற்றவர்களை பொருளாதார ரீதியாக ஏமாற்றி வரக்கூடிய வருமானம், ஏதோ ஒரு வகையில் ஹராமான வருமானத்தை உருவாக்கி அதன் மூலமாக தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்தால் அதில் பர்க்கத் இருக்காது. ஹதீஸ். ஒரு மனுஷன் உளுந்து உளுந்து எதுக்கு பாடுபடுறான்? தொழுகைக்கு கூட வராமல் அல்லது இபாதத்துகளையெல்லாம் கூட மறந்துக்கிட்டு வியாபாரம் தொழில்னு அலைஞ்சிட்டு இருப்பான். என்னப்பா தொழுகைக்கு கூட வராமல் நீ பாட்டுக்கு இப்படி சுற்றிட்டு இருக்கிறியே? இல்லை குடும்பத்தை பார்க்கணும், எனக்கு மக்க குட்டி இருக்கிறாங்க, நான் பள்ளி காரியம் கணக்கு தொழுகைன்ட்டு நடந்தானாக்கா என்னுடைய வருமானம் கிடைக்காது, என் மக்களை பார்க்கறதுக்காக வேண்டி தான் நான் கஷ்டப்படுறேன் என்றெல்லாம் சொல்லுவான். அப்போ மனுஷன் சம்பாதிக்கிற நோக்கம், சம்பாதிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கொடுத்தா வீடு வளமாக இருக்கும். வளமாக இருக்கிறது பேர் தானே பர்க்கத்து. பர்க்கத்துனா என்ன? வளமாக இருக்கிறது, அபிவிருத்தியோடு இருக்கிறது, சுபிட்சமாக இருக்கிறது, இதுதான் பர்க்கத்து. பர்க்கத்து என்பதற்குண்டான தமிழாக்கம் இதுதான். வளமாக இருக்கிறது, சுபிட்சமாக இருக்கிறது, எல்லா வகையிலையும் மன நிறைவாக இருக்கிறது பர்க்கத்து. இப்போ மனுஷன் சொல்கிறான், வீட்டில் பர்க்கத்து வரணும், சம்பாதிக்கணும் என்று சொல்லி விழுந்து விழுந்து சம்பாதிக்கிறான். ஆனால் ரசூலா என்ன சொல்கிறாங்க, ஒரு மனிதன் ஹராமான வழியில் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தால் அந்த காசில் பர்க்கத்து இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, அதை யாருக்காவது அவன் சதக்கா செய்வான் என்று சொன்னால், ஹராமான வருமானத்திலிருந்து யாருக்காவது தர்மம் செய்வான் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் செலவு பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை, அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டு விளைவு. மூணாவது சொன்னாங்க, இனி அந்த செல்வத்தை எல்லாம் திரட்டி, தப்பான வழியில் செல்வத்தை திரட்டி அதை விட்டு விட்டு அவன் மௌத்தா போனான் என்று சொன்னால் அவனுடைய நரக பயணத்திற்குத்தான் அது துணை சாதனமாக இருக்கும். நேரா நரகத்துக்கு போகிறதுக்கு அது கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி. ஹராமான வழியில் சம்பாதித்து அதனை விட்டு விட்டு மௌத்தா போயிட்டா அவன் இபாதத்தாளியாகவே இருந்தாலும் நரகத்துக்கு போகிற போகிறதுக்கு தான் அது வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கும், வழித்துணை சாதனமாக இருக்கும்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் கான்செப்ட் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. இந்த வசனத்தில் வரக்கூடிய வார்த்தை பிரயோகத்தோட சேர்த்து சொல்றாங்க. இன்னல்லாஹ லா யம்ஹு செய்ய பிஸ்ஸையி. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? வலா தஸ்தவில் ஹசனத்து வல செய்யா. ஒருபோதும் நன்மையும் தீமையும் சமமாகாது. நன்மை நன்மை தான், தீமை தீமை தான். ரெண்டையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது. இந்த வார்த்தை மாதிரியே ரசூலா சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யம்ஹு செய்ய பிஸ்ஸையி. அல்லாஹ் ஒரு தீமையை இன்னொரு தீமையால் அழிப்பதில்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி வறுமை என்கிற தீமையை வட்டி என்கிற தீமையால் அழிக்கிறது இல்லை. வலாக்கின் எம்ஹு செய்ய பில் ஹசனா, மாறாக அல்லாஹ் ஒரு தீமையை நன்மையின் மூலமாகத்தான் அழிக்கிறான். ஒரு தப்பை நல்ல விஷயத்தின் மூலமாகத்தான் மாற்றி அமைக்க முடியும். ஒரு தீமையை நன்மை செய்துதான் சீர்திருத்த முடியும். ரொம்ப சிம்பிள் உதாரணம். புத்தகத்தில் எழுதுகிற பொழுது பென்சிலை வச்சு எழுதும்போது தப்பாக எழுதிட்டோன்னு சொன்னால் வெண்மையான அல்லது தீமையை அந்த தவறை அழிக்கக்கூடிய ரப்பர் வச்சு தான் என்ன செய்வோம், அழிப்போம். கிறுக்கிட்டோம் பேப்பரில், இன்னொரு கிறுக்கப்பட்ட பேப்பரை வச்சு தொடச்சானாக்கா அந்த கிறுக்கல் போகுமா? போகாது. ஒரு தீமையை இன்னொரு தீமையால் அழிப்பதில்லை, மாறாக ஒரு தீமையை நன்மையின் மூலமாகத்தான் அழிக்கிறான் என்று சொல்லிட்டு அதுக்கடுத்தும் உதாரணம் சொல்றாங்க. இந்த கருத்துக்கு அல்லாஹ் ஒரு நன்மையை ஒரு தீமையை இன்னொரு தீமையால் அழிப்பதில்லை, நன்மையின் மூலமாகத்தான் தீமையை அழிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த கருத்துக்கு உதாரணம் சொல்றாங்க. இதை விட சிறந்த உதாரணம் சொல்ல முடியாது. என்ன உதாரணம் சொல்றாங்க? ஒரு அசுத்தம் இன்னொரு அசுத்தத்தை சுத்தப்படுத்தாது. ஒரு நஜீஸு இன்னொரு நஜீஸை சுத்தப்படுத்தாது. ஆடையில் மலம் பட்டு விட்டது என்று சொன்னால் சுத்தமான தண்ணி வச்சு தான் அதை நீக்கணும். இன்னொரு மலத்தை வச்சு என்ன செய்ய முடியாது, ஆடையில் பட்ட உடலில் பட்ட நஜீஸை என்ன செய்ய முடியாது, நீக்க முடியாது. இதுவும் நஜீஸு, ஆடையில் பட்டதும் நஜீஸு, நஜீஸை நீக்கிறதுக்காக வேண்டி பயன்படுகிற பொருளும் நஜீஸு. எப்படி நஜீஸ் போகும்? அப்படி ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு அசுத்தத்தை எப்படி இன்னொரு அசுத்தம் சுத்தப்படுத்தாதோ அதே மாதிரி ஒரு தீமையை இன்னொரு தீமையால் அழிக்க முடியாது என்று சொல்லுவாங்க அந்த ஹதீஸில். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தஸ்தவில் ஹசனத், ஒருபோதும் நன்மை சமமாகாது, வல செய்யா தீமையும் சமமாகாது. நன்மை வேறு, தீமை வேறு. இங்க இது பில்லத்தி ஹிய அஹசன், எனவே நபியே எது மிக அழகான வழிமுறையோ அந்த வழிமுறையின் மூலமாக தீமையை தடுப்பீராக.
நல்ல விஷயத்தை செய்து தீமையை தடுக்க வேண்டும். இது அழைப்பியல் சம்பந்தப்பட்ட, இறை மார்க்கத்தின் பக்கம் தாவா செய்கிறது சம்பந்தப்பட்ட வசனத்தின் தொடர். அப்ப அல்லாவின் மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய மனம் ஈர்க்கும்படியாக, அவர்களுடைய மனம் மென்மையாகும்படியாக நற்செயல்களை செய்துதான் அவருடைய மனசை மாற்ற முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப கரடு முரடாக முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலே நடந்து கொண்டால் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. மனிதர்கள் செய்யக்கூடிய தவறை வச்சுக்கிட்டு தான் இஸ்லாத்தையே எடை போடுவாங்க. ஒன்று ரெண்டு முஸ்லீம்கள் செய்யக்கூடிய தவறை பார்த்து ஒட்டுமொத்த முஸ்லீமே இப்படித்தான், இஸ்லாமே அவங்களுக்கு இப்படித்தான் கற்றுக் கொடுக்குது, அதனால தான் இப்படி செய்கிறான் என்று ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் தப்பாக எடை போடுவதற்கு, மதிப்பிடுவதற்கு காரணமாயிடக்கூடாது நம்முடைய செயல்பாடுகள். இந்த வசனம் செய்ய சொல்ல வர செய்தி நல்ல விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கணும். ஒரு முஸ்லீம் அல்லாதவன் அடிக்கிற பொழுது நாமளும் திருப்பி அடித்து அந்த தப்பை சரி பண்ணிடலாம்னு நினைக்க முடியாது. களத்தில், யுத்த களத்தில் நேரடியாக மோதக்கூடியவன் என்பவன் வேறு, சமூகத்தில் நம்மோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய நான் முஸ்லிம்களுடைய நிலைமைகள் வேறு. தவறு செய்யக்கூடிய நான் முஸ்லிம்களை நன்மை செய்து திருத்த வேண்டும், இந்த வசனம் சொல்லுகிற செய்தி. அப்படி நீங்கள் நன்மை, மிக உச்சபட்ச அழகிய செயல், நற்செயல், அஹசன். இஹ்சான் சொன்னானாக்கா நல்ல செயல் செய்கிறது, அஹசன் சொன்னானாக்கா சூப்பர்லேட்டிவ், மிக உயர்ந்த அழகிய செயலை செய்து தீமையை தடுங்கள். அப்படி தீமையை தடுத்தால் ஃபைதல்லதி பைனக வ பைனஹு, உங்களுக்கும் உங்கள் எதிரிகளுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அதாவத்தும் கடும் பகைமை கூட கண்ணஹு வலியுன் ஹமீம், கடும் பகைமை உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கடும் பகைமை கொண்டவர்கள் கூட உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக, தோழர்களாக மாறிவிடுவார்கள். இன்னா செய்தாரில் ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புலவர் வள்ளுவர் சொல்லுவார். பழைய புலவர், தீமை செய்தவர்களை அவர்கள் வெட்கப்படுகிற அளவுக்கு நன்மை செய்து விடுங்கள். ஒரு மனுஷன் என்னதான் தீமை செஞ்சாலும் திருப்பி இங்கிருந்து வரக்கூடிய ரியாக்ஷன் நன்மையாகவே வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னாக்கா ஒரு கட்டத்தில் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தீமையை விட்டு விலகி விடுவார்கள், வெட்கப்பட்டு விலகி விடுவார்கள். என்னடா இந்த ஆளுக்கு இவ்வளவு இடைஞ்சல் பண்ணுறோம், ஆனால் அந்த ஆள் திரும்பி நமக்கு நன்மை தான் செய்கிறான். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அவனுடைய தவறை புரிந்து கொண்டு அவன் திருந்துவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இந்த வசனம் சொல்ல வருகிற கருத்து அதுதான். அப்போது இங்கே விஷயம் என்னன்னு சொன்னால், நோக்கமும் உண்மையானதாக இருக்கணும், தூய்மையானதாக இருக்கணும், நன்மையானதாக இருக்கணும். செய்கிற வேலை அந்த நோக்கத்தை அடையக்கூடிய வழிமுறையும் நன்மையானதாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும்.
இப்போ உதாரணமாக தொழுகை நல்ல விஷயம், கடமை. அந்த நல்ல விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு நன்மையான வழிமுறையை கடைபிடிக்கிறதும் கடமை. தொழுகை மட்டும் கடமை இல்லை, அது ஃபரல். எப்படியோ தொழுகை என்பது எப்படி ஃபரலோ அதே மாதிரி அதை நிறைவேற்றுகிற வழிமுறையும் ஃபரல். என்னது வழிமுறை? ஒது. தொழுகை ஃபரல் என்று சொன்னால் அந்த தொழுகையை டைரக்டாக வந்து நிற்க தொழுக முடியாது, ஒது செய்துட்டு தான் வந்து நின்று தொழணும். வழிமுறை, தொழுகைக்கான வழிமுறை. அப்போ அந்த வழிமுறை கடமையாகவே ஆக்கப்பட்டிருக்கு, ஃபரலாகவே ஆக்கப்பட்டிருக்கு. அப்போ நல்ல வேலையை செய்வதும் கடமை, ஃபரலு. அந்த நல்ல வேலைக்குண்டான மெத்தடாலஜி ஃபரலு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஃபரலு தான், ரெண்டு சமமான முக்கியத்துவம். இப்போ மௌலானா மௌதூதி அவர்கள் நோன்புக்கான ஒரு உதாரணம் சொல்லுவார். அந்த உதாரணத்தை நாம் எடுத்து யோசித்து பார்க்கலாம். நோன்புனா என்னன்னு விளக்கிறதுக்காக வேண்டி. நோன்பு என்பது ஒரு செயல்பாடு, ஆனால் அதனுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அப்போ தான் அது பிரயோஜனமாகும். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுவார். என்ன உதாரணம்? சாப்பிட்றதுன்னா என்ன அப்படின்னு கேட்டால், சாப்பிட்றதுன்னு சொன்னால் சாப்பாட்டை எடுத்து தட்டில் வைக்கணும், குழம்பு ஊற்றணும், குழைக்கணும், கவலமாக உருட்டணும், வாயில் போடணும், மெல்ல வேண்டும், தொண்டையில் இறக்கணும். இப்படி செஞ்சால் இதுக்கு பேர் என்னது? சாப்பிட்றது. சாப்பிட்றதுன்னு என்னன்னு கேட்டால் எல்லாரும் இதான் பதில் சொல்லுவாங்க. தட்டில் சாப்பாடு எடுத்து போட்டு குழம்பை ஊற்றி குழச்சி உருட்டி வாயில் போட்டு மென்று உள்ளே இறக்கணும், சாப்பிட்றது. சாப்பிடுதல் என்பதற்கான விளக்கம் இதுதான். ஒரு பையன், ஒரு நபர் என்ன செய்கிறாரு? ஒரு தட்டு எடுத்து கொஞ்சம் மண்ணை போடுறாரு, கொஞ்சம் சின்ன சின்ன கல்லையும் போடுறாரு, கொஞ்சம் தண்ணியை ஊற்றுறார், குழைக்கிறார், கவலமாக உருட்டுறார், வாயில் போடுறார், மென்று தொண்டையில் இறக்கிட்டு நானும் சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறார். அவனை பற்றி நாம் என்ன சொல்லுவோம்? மண்ணை குழைச்சி சாப்பிட்டுட்டு வாயில் போன மென்னுட்டு நானும் சாப்ப உணவு சாப்பிட்டு விட்டேன், சாப்பாடு சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறான். மற்றவர்கள் அவனை பார்த்து இவன் பைத்தியக்காரன் சொல்லுவாங்க. ஏன்னா சாப்பிட்றதுங்கிற மெத்தேடு புரிஞ்சு வச்சிருக்கிறான், சாப்பிட்றது எதுக்குங்கிற நோக்கத்தை புரியல. மெத்தேடு கரெக்டு. சாப்பாட்டையும் தட்டில் போடுவாங்க, குழம்பு ஊற்றுவாங்க. அதே மாதிரி இவன் என்ன செஞ்சான், மண் எடுத்து போட்டிருக்கிறான், குழம்புக்கு பதிலாக தண்ணி ஊற்றி இருக்கிறான். அதையும் குழைச்ச மாதிரி இதையும் குழைக்கிறான், அதை உருட்டுற மாதிரி இதையும் உருட்டுறான், அதை வாயில் போட்ட மாதிரி இதையும் வாயில் போடுறான். செயல்பாடு கரெக்டாக இருக்குது, ஆனால் எதுக்குங்கிறது தெரியல. சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கு, பசி போகிறதுக்கு, உயிர் வாழ்கிறதுக்கு. நோக்கம் நோக்கம் முக்கியத்துவம் வாய்ந்தது. நோக்கம் தெரியாமல் செயல்பாடு மட்டும் இருந்துட்டு பிரயோஜனம் இல்லை.
எதுக்காக வேண்டி இந்த செயல்பாடு? நோக்கமும் முக்கியம், அந்த செயல்பாடு முக்கியம். சில பேர் என்ன செய்வாங்க, நோக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு செயல்பாடுல வந்து கவனம் செலுத்த மாட்டாங்க. சில பேர் செயல்பாடுல பர்ஃபெக்டாக இருப்பாங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஸு, பேஷண்ட்டு அவுட்டு. செயல்பாடு அங்கே கரெக்டாக இருக்குது, ஆனால் நோக்கம் சரியாகலை. எதுக்காக வேண்டி ஆப்ரேஷன் பண்ணணும்? உசுறு பொழைக்கிறதுக்கு. செயல் கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் ஆள் பொழைக்கலை. சில சில பேருக்கு நல்லா பர்ஃபெக்டாக தொழுவாங்க. தொழுகையினுடைய ஃபர்து, சுன்னத்து, நஃபில் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக செய்வாங்க, நிற்கிறது குனிகிறது. ஆனால் இந்த செயலெல்லாம் எதுக்கு? நோக்கம் இருக்குது தொழுகைக்கு பின்னாடி. அந்த நோக்கம் அந்த மனுஷன்ட்ட வரணும். என்ன சலாத்த தன்ஹானில் ஃபாஷாய் வல் முன்கர், தொழுகை மானக்கேடான அருவருக்கத்தக்க செயல்களை தடுக்கிறது. அதுக்கு தான் தொழுகை. தொழுகையினுடைய நோக்கம் அதுதான். ஒரு மனுஷன் தொழுகிறான்னு சொன்னால் அவன்கிட்ட மானக்கேடான செயல் வரக்கூடாது. ஆபாச செயல்பாடுகள், ஆபாச சொற்கள் பேசுறது, அருவருக்கத்தக்க செயல்பாடுகள் அவன்கிட்ட வரக்கூடாது. அது போக்குறதுக்கு அப்படி தான் தொழுகை. பல நோக்கங்களில் குரானில் சொல்லப்படுகிற முக்கியமான நோக்கம் தொழுதா அவன்கிட்ட வந்து அருவருக்கத்தக்க செயல் வரக்கூடாது, ஆபாச செயல் வரக்கூடாது. அப்போ செயல் கரெக்டாக இருக்குது, தொழுகையினுடைய நோக்கம் அவன்கிட்ட வரலை. நோக்கம் ஃபெயிலியர், மெத்தடாலஜி சக்சஸ். சில நேரங்களில் நோக்கம் நல்லா இருக்குது. உதாரணமாக ஏழைக்கு தர்மம் கொடுக்கணும் அப்படின்னு, ஆனால் அறாமான வருமானத்தில் தர்மம் கொடுத்தா நோக்கம் நல்லா இருக்குது, வழிமுறை தப்பாக இருக்குது, மெத்தேடு தப்பாக இருக்குது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நோக்கத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி அந்த நோக்கத்தை அடைகிறதற்கான வழிமுறைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் சொல்லுகிற செய்தி அதுதான். வலா தஸ்தவில் ஹசனத்து வல செய்யா, நபியே ஒருபோதும் நன்மையும் தீமையும் சமமாகாது. இதுஃப பில்லத்தி ஹிய அஹசன், எது மிக உயர்ந்த அழகான செயலோ அதை கொண்டு தீமையை தடுப்பீராக. அப்படி தடுத்தால் ஃபைதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் மத்தியில் கடுமையான பகைமை கொண்டிருந்தவர்கள் கூட க அன்னஹு வலியுன் ஹமீம், அவர்கள் உற்ற நண்பர்களாக, தோழர்களாக, நெருங்கிய தோழர்களாக மாறிவிடுவார்கள். அப்ப நன்மை செய்வதனுடைய விளைவு நன்மையாக இருக்கும். ஒரு தீவிரவாதத்திற்கு இன்னொரு தீவிரவாதம் தீர்வாகாது, ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வாகாது. சொல்ல வருகிற செய்தி அதுதான். இந்த செய்தியை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய எல்லா தனிப்பட்ட குடும்ப சமூக வாழ்க்கையில் கடைபிடிப்போம் என்று சொன்னால் ஒரு பெரும் மாற்றம் நம்மை சுற்றி ஏற்படுவதற்கு நாம் காரணமாக இருப்போம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அந்த வாய்ப்பை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்து.